السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. رياض الصالحين பாடம் முன்னூற்றி எழுபத்தி நான்கு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி எழுபத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் கதபி இதன் துஹிக்கத் ஹுருமாத்து ஷர்இ வல் இன்திசார் லிதீனில்லாஹி தஆலா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸ்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி எழுபத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் பேசப்படக்கூடிய விஷயம் நாம் பேசக்கூடிய விஷயம் மொத்தம் மூன்று விஷயங்கள். முதலாவது, இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பேச இருக்கிறோம். இரண்டாவது காரியமாக முசன்னிஃபன் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்கள், குர்ஆன் ஷரீஃபிலிருந்து கொண்டு வரக்கூடிய சில ஆயத்துக்கள், அந்த ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் நம்ம இரண்டாவது விஷயமாக பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ், அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன என்பதை பற்றி நம்ம மூன்றாவது விஷயமாக பேச இருக்கிறோம். இந்த மூன்று விஷயங்களை பற்றி மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது முதலாவதாக இந்த பாட தலைப்பு, அதற்கான அர்த்தங்களையும் ஒரு சின்ன அறிமுகங்களையும் நம்ம பார்ப்போம். இந்த பாட தலைப்பு என்ன? பாபுல் கதபி இதன் துஹிக்கத் ஹுருமாத்து ஷர்இ வல் இன்திசாரி லிதீனில்லாஹி தஆலா என்று அமையக்கூடிய ஒரு தலைப்பு. இப்ப இதுல இரண்டு காரியங்களை பற்றி சொல்லித் தருகிறார்கள். ஒன்று கதப், கோபம் கொள்வது. இரண்டாவது இன்திசார், உதவி செய்வது. இந்த ரெண்டு காரியத்தை பத்தி பேசுறாங்க. அப்ப எப்பெல்லாம் ஒரு மனுஷன் கோபப்படணும், எப்போல்லாம் ஒரு மனிதன் உதவி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். பாருங்க, பாபுல் கதபி, கோபம் கொள்வது குறித்த பாடம். இதன் துஹிக்க ஹுருமாத்து ஷர்இ, ஷர்இனுடைய ஷரியாத்துடைய அந்த கண்ணியத்திற்குரிய விஷயங்கள் தகர்க்கப்படும் பொழுது, தவிர்க்கப்படும் பொழுது கோபம் கொள்ளுதல் என்பதை குறித்த பாடமும், வல் இன்திசாரி இன்னும் உதவி செய்தல், லிதீனில்லாஹி தஆலா அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தின் விஷயத்தில் மார்க்கத்திற்காக உதவி செய்தல் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் அமைகின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ முதலாவதாக கோபம் கொள்ளணும். எப்போ இதற்கு ஹிக்கத்த ஹுருமாத்து ஷரஐ, ஷரஅன்னு சொன்னா ஷரியாத்து, அதாவது இந்த இஸ்லாத்தின் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள், அதுதான் நம்மளுடைய ஷரியாத்து. அப்போ அந்த ஷரியாத்தினுடைய ஹுருமாத்துகள், இந்த ஹுருமாத்துகளுக்கு ரெண்டு விஷயத்தை ரெண்டு அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த பாட தலைப்பிற்கான ஷரஹ் எல்லாமே நம்ம தலீலுல் ஃபாலிஹீன் என்ற கிதாபில் அமையக்கூடிய ஷரஹ் தான் நம்ம பேச இருக்கிறோம். சரிங்களா? இப்போ அதுல இந்த ஹுருமாத் என்பதற்கு இரண்டு அர்த்தம் கொடுக்குறாங்க. ஒன்னாவது அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் ஹராமாக்கிய காரியங்கள், அல்லாஹ் எதை இந்த உலகத்துல தடை செய்திருக்கின்றானோ, எதை செய்யக்கூடாது என்பதாக சில காரியங்கள் எல்லாம் வச்சிருப்பான் இல்லையா, அந்த ஹராமான காரியங்கள் தவிர்க்கப்படும் பொழுது, ஆஹ் தவிர்க்கப்படுறது இல்லையா, தகர்க்கப்படும் பொழுது, தகர்க்கப்படுறதுன்னா ஒரு ஹராம்னு தான் அவன் வச்சிருக்கிறான். இந்த உலகத்துல ஜினா செய்கிறது, விபச்சாரம் செய்கிறது ஹராம், போதை கொள்வது ஹராம், அப்போ போதை பொருள் யூஸ் பண்றது ஹராம். அப்ப இது போன்ற காரியத்தெல்லாம் ஒருத்தவன் தகர்த்துட்டு அதுல அவன் ஈடுபடுறான்னு சொன்னா அவன் யாரு? ஹராமுகளை தவிர்த்து விட்டு தகர்ந்து விட்டு அதை செய்யக்கூடியவனாக ஆகும். அப்ப இப்படிப்பட்ட சூழலில் கோபம் கொள்ள வேண்டும் என்பதை குறித்த பாடம்னு சொல்றாங்க. ஒருத்தவன் ஹராம செய்யறான்னு சொன்னா பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. கண்ணுக்கு எதிராக தெரியுது, அவன் தெரியுது அவன் செய்தது பச்சை ஹராம், தெளிவான ஹராம் அப்படின்னு சொன்னா அவன் சும்மா விடக்கூடாது. நம்ம அவன் மீது கோபம் கொள்ளணும். என்னப்பா நீ இப்படி செய்யற, அவங்க இதை தடை செஞ்சிருக்காங்களப்பா, நீ ஏன் இப்படி செய்யற அப்படின்னு கேள்வி கேட்டு அவனிடம் கோபம் கொள்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி. கோபம் கொள்ளணுமே, கொள்ளணும். அதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் அமைகின்றது என்று சொல்றாங்க. இந்த ஹுருமாத்துக்கான இரண்டாவது அர்த்தத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாக்கப்பட்ட, அல்லாஹ் அல்லாஹ் கண்ணியப்படுத்த, அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட காரியங்கள் இதனை சேரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். ஹுருமாத்துனா இந்த உலகத்துல அல்லாஹ் கண்ணியமான காரியங்கள் என்று சில காரியங்கள் வச்சிருப்போம். இந்த உலகத்துல குர்ஆன் ஷரீஃப் ரொம்ப கண்ணியமான ஒரு காரியம், ஒரு பொருள். கஅபா ஷரீஃப் ஒரு கண்ணியமான ஒரு இடம், மதீனா ஷரீஃப் கண்ணியமான இடம், மக்கா கண்ணிய கண்ணியமான இடம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரபு கிதாபுகள் கண்ணியமான விஷயங்கள், கண்ணியமான ஏடுகளாகவும் விஷயங்களாகவும் இருக்கு. இப்ப இது போல இது எல்லாமே ஹுருமாத்துல சேரும். சட்ட ரீதியான அல்லாஹ்வுடைய ஹுருமாத்துகள் எல்லாமே இந்த ஹுருமாத்தில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அப்படி கண்ணியமாக்கப்பட்டவைகள் தகர்க்கப்படும் என்றால், தகர்க்கப்படும், விரிவாக்கப்படும், இதன் தொகைக்க என்பதற்கு இந்த அர்த்தமெல்லாம் இருக்கு. தகர்க்கப்படுவது, என்னது இழிவாக்கப்படுவது, இப்படிப்பட்ட அர்த்தம் எல்லாம் இதற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க.
அப்போ அப்படிப்பட்ட சூழலிலும் கோபம் கொள்ள வேண்டும். அப்போ அந்த குர்ஆனை பத்தி தப்பா பேசுறான், இல்ல கஅபா ஷரீஃபை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுறான். கஅபா ஷரீஃபை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கஅபா ஷரீஃபை இடிப்பதற்காக ஒரு காலம் இருந்துச்சு. அல்லாஹ் ஃபீல் என்ற பற அல்லாஹ் வந்து அத பறவைகள்லாம் அனுப்பி அதை இது செஞ்சான் இல்லையா? எது அந்த பறவைகள்லாம் அனுப்பிவிட்டு அபாபில் என்ற பறவையை அனுப்பி அந்த கஅபாவை இடிக்க வந்தவர்களை எல்லாம் அழித்தான் இல்லையா? சம்பவம் நமக்கு தெரியும். அப்ப அது போல அந்த அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்குரிய கஅபா ஷரீஃப் அதை இடிக்க போறான்னு சொன்னா, ஒருத்தர் அதை தகர்க்க போறான்னு சொன்னா அவனை போய் தடுக்கணும், அவன் மீது கோபம் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் அமைகிறது என்பதை சொல்றாங்க. இரண்டாவது, வல் இன்திசாரு லிதீனில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்திற்காக உதவி செய்யுதல் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கின்றது என்று சொல்றாங்க. அல்லாஹ் அதாவது உதவி செய்யறதுனா எப்படி? அல்லாஹ்வுடைய மதத்திற்காக ஆதரவாக நிற்பது, அதை எதிர்த்து யார் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அந்த மதத்தை ஒருவன் அவமதிப்பு செய்கிறான் என்று சொன்னால் அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். அதுதான் தீனிற்கு செய்ய வேண்டிய உதவி என்பதை நமக்கு ஷரீஅத்துல அருமையாக சொல்லித்தரார். அப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு செய்ய வேண்டிய இத்தகைய உதவிகள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எந்த நம்ம இஸ்லாம் மார்க்கத்துக்கு எந்த ஒரு தடங்களும் வந்துடாம நம்ம பார்த்துக்கணும், எந்த ஒரு கண்ணிய குறை வராம நம்ம பார்த்துக்கணும். கண்ணியமான மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் மார்க்கத்தை ஒருத்தன் கூட கண்ணியம் இல்லாத நிலையிலே அவமதிப்பாக அவன் பேசிவிடக்கூடாது, நினைத்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழலை ஏற்படுத்தி விடக்கூடாது. அதற்கு உதவி செய்யுதல் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாகவும் தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் அந்த பாடம் தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகம். இப்போ இரண்டாவதாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஆயத்துக்கள் இந்த பாடத்திற்கு இந்த நம்ம சொன்ன இந்த கருத்தின் அடிப்படையில வரக்கூடிய ஆயத்துகளாக இருக்கும். அந்த ஆயத்திற்கான தர்ஜுமாக்களை தஃசீர்கள் அந்த ஆயத்தை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். மூன்றாவதாக முதலாவது ஹதீஸ் பதிவு செய்யப்படும் என்று சொன்னோம். அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, சொல்றாங்க, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்துல ஒரு நபர் வந்தா வந்து சொன்னாரா, யார் சொல்லவா, இன்னைக்கான ஃபஜ்ர் தொழுகையை நான் விட்டு பிரிந்து விட்டேன். நான் ஃபஜ்ர் தொழுகையுடைய ஜமாத்திலிருந்து நான் விலகிட்டேன். ஏன்னு சொன்னா அங்கு தொழுகை நடத்தியவர் ரொம்ப நீட்டமாக தொழுகை வச்சார், ரொம்ப நீண்ட அவர் தொழுகையை நீட்டக்கூடியவராக இருந்தார். அதற்கு ரொம்ப சடையை ஏற்படுத்தியது யார சொல்லவா, அதனால நான் அந்த தொழுகையிலிருந்து நான் மீண்டு வந்துட்டேன் யார சொல்லவா சொன்ன உடனே இந்த ஹதீஸனை அறிவிக்கக்கூடிய அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போன்ற ஒரு கோபம் கொண்டவர்களாக நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவிற்கு கோபப்பட்டு அவருடைய முகமெல்லாம் சிவந்துருச்சு. அந்த அளவிற்கு கோபம் கொண்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, உங்களில் மக்களுக்கு சிலர் வெறுப்பூட்டக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களில் யார் மக்களை தொலை வைக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் சுருக்கமாக தொலை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள்
பயணிகளாக இருக்கலாம்,
சிறுவர்களாக இருக்கலாம், தேவை உடையவர்களாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடு அந்த எச்சரிக்கை விடுத்தார்கள் என்ற ஹதீஸினை நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதுதான் இந்த ஹதீஸிற்கான கருத்து சுருக்கம். இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமாக்களை விளக்கங்களையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எழுபத்தி ஏழாவது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது எழுபத்தி ஏழாவது பாடமாக இருக்கின்றது. அப்ப இதுவரையிலும் நம்ம எழுபத்தி ஆறு பாடங்களை முழுமையாக பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த பாடங்களில் படித்த அனைத்து ஹதீசுகளையும் ஆயத்துகளையும் ஆயத்துகளையும் நம்முடைய கல்வியில் உறுதிப்படுத்தி அதை அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்போ எழுபத்தி ஏழாவது பாடத்தை பேசுறோம். இந்த பாட தலைப்பு என்ன? பாபுல் கதபி இதன் துஹிகத் ஹுருமாத் ஷர்இ வல் இன்திசாரி லிதீனில்லாஹி தஆலா. இந்த தலைப்பிற்கான அர்த்தங்களையும் சின்ன அறிமுகத்தெல்லாம் முன்னாடியே கொடுத்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டா நம்ம முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்களை நம்ம பேசுவோம். வாங்க. قال الله تعالى الله تعالى சொன்னா ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தர்ஜிமாவை முதலாவதாக பார்க்கணும். ومن يعظم யார் கண்ணியப்படுத்துவாரோ, ஹுருமாத்தில்லாஹி அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட அந்த காரியங்கள், இந்த அல்லாஹ்வுடைய கண்ணியப்படுத்தப்பட்ட அந்த காரியங்களை யார் கண்ணியப்படுத்துவாரோ, தாவீம் செய்வாரோ, ஃபஹுவ அதுவாகிறது கைருல் லஹு அதுவே அவருக்கு கைரானதாக இருக்கும், நலவானதாக இருக்கும். இன்த ரப்பிஹி தன்னுடைய இரட்சகனிடத்தில், தன்னுடைய இரட்சகனான அல்லாஹ்விடத்தில் அதுவே அவருக்கு கைரானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்தாக இந்த ஆயத் என்பது வரக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? அப்போ இதுதான் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமாவாக நமக்கு அமைகின்றது. இந்த ஆயத்திற்கான தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீருல் ஃபத்ஹுல் பயானில் சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அதில் சொல்லித் தருகிறார்கள், இந்த ஒமை யுஅஸிம் என்பதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கும், தாலிக என்ற ஒரு வார்த்தை இருக்கும். தாலிக ஒமை யுஅஸிம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு ஆயத்தம். தாலிக வார்த்தை இந்த பாடத்திற்கு பொதுவாக வராதனால அதை நீக்கி இருக்கிறாங்க. அப்ப தாலிக என்பது எந்த விஷயத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொன்னா ஹஜ்ஜை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப ஹஜ்ஜை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆயத்து தான் இந்த ஆயத்து. தாலிக அந்த ஹஜ்ஜாகிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒமை யுஅஸிம் ஹுருமாத்தில்லாஹி, யார் அல்லாஹ்வுடைய ஹுருமத்துகளை கண்ணியத்து கண்ணியப்படுத்தப்பட்ட காரியங்களை கண்ணியப்படுத்துவாரோ, அப்போ ஹுருமாத்துன்னு சொன்னா ஹுருமத்துடைய பன்மை தான் ஹுருமாத் என்று சொல்லித் தருகிறார்கள். ஹுருமாத்துனா மீறப்படாத மீறக்கூடாத விஷயங்கள் எல்லாம் ஹுருமாத்தில் கட்டுப்பட்டதாக இருக்கும் என்று நமக்கு தஃசீர்ல சொல்றாங்க. இன்னும் இமாம் ஜஜ்ஜாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது ஹுருமாத் என்பது கவனமாக பேணப்பட வேண்டிய பேணப்பட வேண்டிய காரியங்களும் அலட்சியப்படுத்தக்கூடாத காரியங்களுமாகும் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப அந்த விஷயம் இந்த வசனத்தில் இது குறிக்கக்கூடிய இந்த ஹுருமாத்து, அது இந்த வசனத்திற்கு தோதுவாக வரக்கூடிய இந்த ஹுருமாத்து குறிக்கக்கூடிய காரியம் என்னதான் சொன்னா விரோதம், விவாதம், பெண்களோடு உடல் உடலுறவு கொள்வது, வேட்டை போன்ற அர்த்தங்கள் எல்லாம், வேட்டை போன்ற காரியங்கள் எல்லாம் இதில் சேரக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்ம மேல இந்த தலைப்புல சொன்ன முதலாவது அர்த்தத்தை இங்க கொடுக்குறாங்க, ஹராமான காரியங்கள், அந்த அர்த்தத்தை கொடுக்குறாங்க. இப்ப அல்லாஹ்வால் ஹராமாக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட காரியங்கள் எந்த நேரத்துல முன்னாடி சொன்னதா இது ஹஜ்ஜுடைய நேரத்தில் வமை வாழ்ந்து ஹருமாத்தில்லா, யார் அந்த ஹராமான காரியத்தை கண்ணியப்படுத்துவார்? எது மாதிரி ஹராமான காரியம்? விரோதம் கொள்வது. அப்ப ஹஜ்ஜி ஒருத்தர் ஹஜ்ஜுடைய சமயத்துல விரோதம் கொள்ளக்கூடாது, ஒருத்தரோட விவாதம் செய்யக்கூடாது, தன்னுடைய பெண்களோடு தன்னுடைய மனைவியோடு உடலுறவு கொள்ளக்கூடாது, காட்டுக்கு போய் வேட்டையாட செல்லக்கூடாது. இது போன்ற தடை செய்யப்பட்ட காரியத்தை யார் கண்ணியப்படுத்தினாரோ, கண்ணியப்படுத்தினார்னா அதை செய்யாமல் யார் அதிலிருந்து விலகி கொண்டார்களோ என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அப்ப இது இந்த ஹுருமாத் என்பது இதை குறிக்கக்கூடியதாக இருக்கும் என்ப என்பதாக சஜ்ஜாஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது நம்ம மேல கூறப்பட்ட அந்த அர்த்தத்தை கொடுக்குறாங்க, அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கான அர்த்தத்தை கொடுக்குறாங்க. மக்கா ஷரீஃப், ஹஜ்ஜு, உம்ராக்கள், அல்லாஹ் தடை செய்த அனைத்து பாவங்களும் இது போன்ற எல்லா அர்த்தமும் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மற்றொரு கருத்தை பார்க்கும் பொழுது பைத்துல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய கஅபா ஷரீஃப், மஷஅர் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய இடம், மஸ்ஜிதுல் ஹராம், அடுத்து பலது ஹராம், பலது ஹராம்னா மக்கா நகரம், மக்கா ஷரீஃப் இருக்குதா இந்த மக்கா ஷரீஃப், இன்னும் ஹராம் அதாவது ஷஹருல் ஹராம், அதாவது ஹராம் ஹராமான மாதங்கள், ஹராமான மாதங்கள்லாம் கண்ணியத்திற்குரிய மாதங்கள், அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த ஹுருமாத்து இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று மற்ற கருத்தில் நமக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ கண்ணியப்படுத்துதல், அதாவது உமையுடைய மதருக்கு ரெண்டு அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். அவற்றின் மரியாதையை பேணுதல் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும், அவற்றினுடைய அந்த ஹராமினுடைய எல்லைகளை மீறாமல் இருப்பது என்ற அர்த்தம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி யார் செய்வாரோ ஃபஹுவ கைருல் லஹு இன்த ரப்பிஹி, தன்னுடைய இரட்சகனான அந்த அல்லாஹ்விடத்தில் அவருக்கு அதுவே நலனானதாக நலவானதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ அவருக்கு அதுவே நன்மையானது. அப்போ அதை அத்துமீறக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட நன்மையை செய்யும் பொழுது அதற்காக அவன் அல்லாஹ்விடம் பலன்களை பெறக்கூடியவனாக இருப்பான் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட காரியத்தை அவன் செய்யும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு அதிகமான நன்மைகளை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான், அதிகமான பலாபலன்களை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை எல்லாம் நமக்கு இந்த தஃசீர்ல அருமையாக சொல்லித் தராங்க. பாருங்க, அல் ஹஜ்ஜி முப்பது, சூரத்துல் ஹஜ்ஜில முப்பதாவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை சொல்றாங்க.
இப்ப அடுத்தபடியாக முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்தை பார்ப்போம். وقال تعالى الله تعالى சொன்னா إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم என்பதாக அமையக்கூடிய ஆயத். இந்த ஆயத்துக்கான தர்ஜுமா என்ன? இன் தன்சுருல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வயுசப்பித் அக்தாமக்கும், இன்னும் அல்லாஹ் உங்களுடைய பாதங்களை சரிபடுத்துவான் என்பதாக இதனுடைய தஃசீர் அமையக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய தர்ஜுமா அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஆயத்தினுடைய தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீர் தபரியில் சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அதுல சொல்றாங்க, அதாவது தன்சுருல்லாஹ, அல்லாஹ்விற்கு நீ உதவி செய்தால் அப்படின்னு சொன்னா, அதாவது அல்லாஹ்விற்கு உதவி செய்தது என்பது மூன்று அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்து கொடுப்பது, அது ஒரு அர்த்தம். இரண்டாவது, அவர்களுடைய எதிரிகளான காபிர்கள் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஜிஹாத் செய்வது, போர் செய்வது, இதுவும் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய உதவி என்று சொல்கிறார்கள். இது ரெண்டுமே நம்மளால செய்ய முடியாது. அப்ப நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ அவர்களுக்கு நேரடியாக உதவி செய்ய முடியாது, அவர்களுடைய எதிரிகளான காபிர்கள் மீது நம்ம ஜிஹாதும் செய்ய முடியாது. அப்ப மூன்றாவது ஒரு காரியத்தை கொடுக்குறாங்க, இது நம்மளால செய்ய முடியும். அல்லாஹ்வினுடைய வார்த்தை வார்த்தையை உயர் உயர்வாக நினைத்து அதை உயர்த்துவது. அது அதாவது அல்லாஹ் இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்கிறா இல்லையா, அல்லாஹ் அந்த உலகத்தை, அல்லாஹ்வுடைய தௌஹீத், அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நம்ம உயர்த்தி காட்ட வேண்டும். அப்போ இப்படி உயர்த்தி காட்டுவதுதான் அல்லாஹ்விற்கு நீ செய்ய வேண்டிய உதவி. அப்படிப்பட்ட உதவியை நீ செய்யும் பொழுது அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யறானா சொல்றாங்க ஷரஹ்ல தஃசீர்ல சொல்றாங்க, எதிரிகளின் மீது அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ உங்களுடைய எதிரிகள் இருக்காங்கன்னு சொன்னா அந்த எதிரிகள் இடத்துல உங்களை அல்லாஹ் தோற்க விட மாட்டான், உங்களை அல்லாஹ் ஜெயித்தவனாக ஆக்கி விடுவான், உங்களை வெற்றி பெற்றவனாக ஆக்கி விடுவான். இன்னும் அந்த எதிரிகளை விட்டும் உங்களை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருப்பான். அதாவது உங்களுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அந்த எதிரிகளை விட்டும் உங்களை அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதாக இதனுடைய தஃசீர் அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறும் பொழுது சொல்றாங்க, இப்படி அல்லாஹ்விற்காக ஒருவன் உதவி செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் திரும்ப உதவி செய்வது என்பது அல்லாஹ்வின் மீது ஒரு கடமையாக இருக்கின்றது என்பதாக கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக நமக்கு இங்கே சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக ஒரு யுசப்பித் அக்தாமக்கும் என்ற ஒரு வார்த்தையை சொன்னான். அப்ப அல்லாஹ் உங்களுடைய பாதங்களை உறுதியாக்குவான், சரிபடுத்துவான் என்று சொன்னார். இப்ப இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, உங்களுடைய உங்களுக்கு அல்லாஹ் ஆற்றலையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான்.
அது மட்டும் கிடையாது, எதிரிகள் அதிகமானாலும் நீங்கள் குறைவானாலும் உங்களுக்கு பயம் வராமல் அல்லாஹ் உங்களை தைரியமாக நிற்க வைப்பான் உங்கள் எதிரிகளிடத்தில். இன்னும் போர்க்களத்திலிருந்து பின்மாறாமல் நிலைத்திருக்க அல்லாஹ் உங்களுக்கு சக்தியை தருவான் என்ற அர்த்தம் எல்லாம் இதற்கு கொடுக்கக்கூடியதாக இதற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதாக நமக்கு தப்சீர் தபரியில் அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் அந்த ஆயத்திற்கான தப்சீர். பாருங்க, சூரத் முஹம்மதுல ஏழாவது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ஒஃபில் பாபி இன்னும் இந்த பாடத்தில் கட்டுப்பட்டதாகவும் ஹதீசு ஆயிஷத்து ஸாபிக ஃபீ பாபில் அஃவி மன்னிக்குதல் என்ற பாடத்தில் முன் சென்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸும் இந்த பாடத்தில் கட்டுப்பட்டதாக இருக்கும் என்று சொல்றாங்க. அப்போ அந்த பாபுல் அஃபுல ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸும் இந்த பாடத்தலைப்பிற்காக இந்த பாடத்தில் அந்த ஹதீஸும் பொதுவாக வரக்கூடியதாக இருக்கும். இதுவும் அதற்கு பொருத்தமாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப பாருங்க, ஒன்றாவது ஹதீஸ் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸ். ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் யாரை அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي مسعود عقبة بن عمرو البدري رضي الله عنه. அபூ மஸ்ஊத் என்று சொல்லப்படக்கூடிய அம்ர் என்பவருடைய பத்ரி சஹாபியான அம்ர் என்பவருடைய மகனான உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது என்று சொல்றாங்க. இன்னும் இந்த ஹதீஸுடைய விளக்கம் எல்லாமே தலீல் ஃபாலிஹின் என்ற ஷரஹில் அமையக்கூடிய விளக்கமாக தான் இருக்கும். அப்ப இதுல சொல்றாங்க, இவர்கள் ஒரு அன்சாரி சஹாபியாக இருக்கிறார்கள், இன்னும் பத்ரி சஹாபியாகவும் இருக்கிறார்கள். அப்போ இங்கே பத்ரியில் குறிப்பிடப்பட்டுட்டாங்க. இப்ப பத்ரி சஹாபினா இவர்கள் பத்ரி போரில் கலந்து கொண்டவர்களா என்று கேட்டா அப்படி கிடையாது. இவர்கள் கலந்து கொள்ளவில்லை, ஆனால் அந்த சமயத்தில் இவர்கள் வாழ்ந்தவர்கள். அப்போ சில காரணங்களின் காரணமாக பத்ரி போரில் இவர் பங்கேற்கவில்லை, ஆனால் பத்ரீன்களுடைய அந்த அந்தஸ்தில் இவர் சேர்க்கப்பட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களுக்கு வர முடியாத சூழலின் காரணமாக சில சஹாபாக்களுக்கு பத்ரி என்ற ஒரு அந்தஸ்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட சஹாபிகள் இவர்களும் ஒருவர் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவங்க சொல்றாங்க, கால அவர்கள் சொன்னார்கள், ஜாஅ ரஜுலுன் ஒரு மனிதர் வந்தார், இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் ஒரு மனிதர் வந்தார். வந்து ஃபகால அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார்,
இன்னி நிச்சயமாக நான், லஅதஅஹரு திட்டமாக நான் தாமதப்படுத்துகிறேன், அன் ஸலாத்தி சுபஹி மின் அஜ்லி ஃபுலானின் இன்ன ஒரு மனிதரின் காரணமாக சுபஹ தொழுகையை ஜமாத்தாக தொழுவதை விட்டும் நான் தாமதப்படுத்துகிறேன். மிம்மா யுதீலு பினா அவர் எங்களை கொண்டு அதை நீளமாக்குவதின் காரணமாக.
என்று அந்த நபர் சொன்னார். அப்போ யார் சொல்லுவா, இன்னைக்கு சுபஹ் தொழுகையில இருந்து நான் ஜமாத்துல இருந்து நான் விலகிட்டேன்னு சொல்றாங்க. அதனுடைய அர்த்தம் இதுதான். சுப தொழுகை ஜமாத் நடக்கும் பொழுது ஒருத்தர் தொழ வச்சாரு, அவரு தன்னுடைய தொழுகையை ரொம்ப நீட்டமாக அவர் தொழு வச்சார். அப்ப ரொம்ப நீட்டமாக தொழு வச்சதன் காரணமாக நான் அந்த தொழுகையிலிருந்து நான் விலகிட்டேன் யார் சொல்லலாம் என்று அந்த நபர் சொல்லக்கூடியவராக இருந்தார். அப்போ அந்த நபர் யார், அந்த தொழு வச்ச அந்த நபர் யார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அந்த மரியாதைக்காக அந்த கம்ப்ளைண்ட் பண்ண அந்த சொன்ன அந்த நபர் அந்த நபருடைய பெயரை வெளிப்படுத்துறார். ஆனால் சில சான்றுகளில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த இமாமத் வைத்த அந்த நபர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் பல அறிஞர்கள், பல உலமா பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, இது தவறான கருத்து, அவங்களாம் கிடையாது, இது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிடையாது என்று சில உலமாக்கள், பெரும்பாலான உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். அதனால் இந்த நபர் அறியாதவர்களாக இருக்கணும், அதுதான் கயிறு, சரிங்களா? அப்போ ஒரு நபர் தொழு வச்சாரு, அவர் அவர் தொழு வச்சதன் காரணமாக, ரொம்ப நீட்டியதன் காரணமா நான் விலகிட்டேன் யார சொல்லலாம் என்று சொன்னார். அப்போ இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த அபூ மஸ்ஊத் உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க,
ஃபமா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பார்க்கவில்லை. கலிப ஃபீ மவ்இலத்தின் கத்து, எந்த ஒரு உபதேசத்திலும் அறவே அவர்கள் கோபப்பட்டதாக நான் நபியை பார்க்கவில்லை.
அஷத்த, அது கடுமையானதாக இருந்தது. மிம்மா கலிப யௌம இதின், அந்நாளில் கோபம் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொண்ட அந்த ஒன்றிலிருந்து மிக கடுமையானதாக இருந்துச்சு. அப்போ அது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு கோபப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கோபம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துச்சு. இப்போ வந்த உடனே கோபம் கொண்டு ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மென்மையானவர்கள் தான். இந்த பாடம் அமையக்கூடிய விஷயம் இதுல விளங்கலாம். அப்ப ஷரியத்தை மீறும் விஷயத்தில் அப்போ ஒருத்தரை போல இமாமத்து சிரமப்பட்டு இமாமத்து அவரு ஜமாத்துக்கு சிரமப்பட்டதன் காரணமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே என்னாச்சு? அப்போ இந்த ஷரியத்து மீறல், மக்களை துன்புறுத்துதல், அப்ப மக்களுக்கு கஷ்டம் கொடுத்தல் என்ற ஒரு விஷயம் இதுல வருதா இல்லையா? அப்ப இதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்காக கோபம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். கோபம் கொண்டு கால அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்ன மின்கும், நிச்சயமாக உங்களிலிருந்தும் முனஃபிரீன்,
மக்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள்.
அதாவது கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் சொல்லிட்டு, அதாவது தொழுகையை அதிகமாக நீங்கள் நீக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து மக்களை துன்புறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் தரத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். சொல்றாங்க பாருங்க, ஐயுக்கும், எனவே உங்களிலிருந்தும் யாரேனும் அம்மன் நாச மக்களுக்கு இமாமத் செய்தால் பல்யூஜி பல்யூஜிஸ், அவர் சுருக்கமாக அவர் தொலை வைத்துக் கொள்ளட்டும்.
சுருக்கமாக அவர் இமாமத் செய்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இமாமத் இருக்கிறேன் சொன்னா ரொம்ப நீட்டமாக வைக்காதீங்க, ரொம்ப நீட்டி தொழ வைக்காதீங்க, உங்களுடைய தொழுகையை ரொம்ப சுருக்கமாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களா? சொல்றாங்க பாருங்க, ஃபஇன்ன மின் வராஇஹி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த இமாமத்தில் இருப்பவர், அந்த ஹீயுடைய மீது அந்த இமாமத்தில் இருப்பவரை பார்த்துக்கோம், அந்த இமாமாக நிற்பவருக்கு பின்னால் உள்ளவர்கள் இருந்தும் இருக்கிறார்கள். அல் கபீர, வயதானவர்கள் இருக்கிறார்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப பெரியவர்கள் எல்லாம் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, கால் வலி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், நீண்ட நேரம் அவர்களால் தொழுகையில் நிற்க முடியாது. அப்ப அவர்களுக்கு நீங்கள் கஷ்டம் கொடுக்காதீர்கள், அவர்கள் நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சகீர, இன்னும் சிறுவர்களும் நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப சின்ன பசங்களும் கரெக்டா நிற்க மாட்டாங்க, அப்போ அவங்களும் சரியாக நிற்க மாட்டார்கள். அவர்கள் தொழுகையை நீக்குவதன் மூலமா அவருடைய கவனமும் சிதறிவிடக்கூடும். அவங்களும் கால் விடுச்சு இந்த தொழுகையிலிருந்து ஓடக்கூடியவனாக இருப்பான் அந்த சிறு பையன். அதனால் நீங்கள் தொழுகையை நீட்டாதீர்கள். இன்னும் முதல்ல ஹாஜத்தி, இன்னும் தேவை உடையவர்களும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ தேவைக்காக டக்குனு தொழுதுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை நமக்கு இதன் மூலமாக கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா சில பஸ் ஸ்டாண்டுகள்ல பள்ளிகள் இருக்கும், சில ரயில்வே ஸ்டேஷன்ல பள்ளி இருக்கும். அப்ப அந்த பள்ளியில நிற்கக்கூடிய இமாம்களுக்கெல்லாம் குறிப்பா சொல்லுவாங்க, அவர்கள்லாம் தன்னுடைய தொழுகையை ரொம்ப சுருக்கமா ஆக்கிக்கணும். ஏன்னு சொன்னா அங்கு தொலை வரக்கூடியவங்க அதிகபட்சம் பயணத்துல போகக்கூடியவர்களா இருப்பாங்க. டக்குன்னு தொழுதுட்டு நம்ம பயணத்துக்கு போகலாம், டக்குன்னு தொழுதுட்டு நம்ம பஸ்ஸை பிடிக்கணும், டக்குன்னு தொழுதுட்டு நம்ம ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு அவசரத்துல வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு போய் நம்ம தொழுகையை நீட்டிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா தொழுகையிலிருந்து விலகக்கூடிய விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல ஹாஜதி, தேவையுடையவர்கள் நிற்பார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ அதன் காரணமாக உங்களுடைய இமாமத்துகளை நீங்கள் சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து தேர்ந்தெடுத்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்துல இந்த எழுபத்தி ஏழாவது பாடத்திற்கான பாட தலைப்பிற்கான சில அறிமுகத்தை நம்ம பேசணும். முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களை விளக்கங்களை முழுமையாக பார்ப்போம். இந்த ஒன்றாவது ஹதீஸிற்கான முழுமையான கருத்தையும் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த இரண்டாவது ஹதீஸாக அமையக்கூடிய இந்த ஹதீஸான இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், பல விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.